வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. பொதுவா யாரையாவது வாழ்த்தும் பொழுது 16 பெற்ற பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்கங்க. இந்த 16 செல்வத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை வணங்கக்கூடிய விசேஷமான நாள் தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நம்ம வீட்டுல எப்படி விரத வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன செய்முறைகளை நம்ம கடைபிடிக்கணும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், எப்படி பூஜை செய்யணுங்கிற முழு விவரங்களையும் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா ஒரு விரதமோ ஒரு பூஜையோ இல்ல ஏதாவது ஒண்ணு நம்ம செய்யறோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட இருந்து வந்ததா இருக்கும், இல்ல புராணங்கள்ல இதிகாசங்கள்ல படிச்சதா இருக்கும், இல்லைன்னா ரிஷிகள் அவங்களுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லி குருக்கள் கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்ததா இருந்திருக்கும். ஆனா வரலட்சுமி விரதம் அப்படிங்கிற இந்த விரதம் லக்ஷ்மி தேவியாலேயே நேரா மக்களுக்கு அருளப்பட்ட ஒரு விசேஷமான விரதம்ங்க. மகத தேசத்துல குண்டினபுரம்ங்கிற கிராமத்துல சாருமதிங்கிற பெண் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த பெண் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட ரொம்ப மரியாதையா இருக்காங்க, மாமனார் மாமியார் கிட்ட மரியாதையா இருக்காங்க, கணவனை நல்லா உபசரிக்கிறாங்க, குழந்தைகளை நல்லா பாத்துக்கிறாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயும் அன்பா நடந்துக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பெண்ணா இருக்காங்க. ஆனா ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க. தினமும் அவங்க செல்வத்துக்காக கஷ்டப்படுறதை பார்த்து ஒரு கட்டத்துல லக்ஷ்மி தேவியே யோசிக்கிறாங்க, இவ்வளவு நல்ல பெண் செல்வத்துக்காக கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சாருமதியோட கனவுல லக்ஷ்மி தேவியே தோன்றி இந்த வரலட்சுமி விரத பூஜையை எப்படி செய்யணுங்கிறத சொல்றாங்க. அதை கேட்டு சாருமதி அப்பவும் கூட தான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, மத்தவங்களும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட எல்லாம் இதை தெரிவிக்கிறாங்க. எல்லாருமா சேர்ந்து வரலட்சுமி விரத பூஜை செய்யறாங்க. பூஜையை முடிக்கும் பொழுது 3 முறை அவங்க லட்சுமி தேவியை பிரதட்சணமா வராங்க. அந்த மூன்றாவது சுற்றுல அவங்களுக்கு தேவையான நகை, அவங்களுக்கு தேவையான செல்வம், வீடு எல்லாமே அவங்களுக்கு இந்த 3 சுற்றுலயே வந்து சேர்ந்துருது. இந்த பூஜையை முடிக்கும் பொழுது எல்லாருமே செல்வந்தராகிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் சாருமதிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. சாருமதி லட்சுமி தேவிக்கு நன்றி சொல்லி இந்த வரலட்சுமி விரத பூஜையை தொடர்றாங்க. எந்தெந்த குடும்பத்தில எல்லாம் குடும்ப பெண்கள் இந்த வரலட்சுமி விரத பூஜையை தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல செல்வம் வற்றாமல் செல்வம் குறையாமல் என்னைக்குமே அந்த குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த வரலட்சுமி விரதத்துடைய முக்கியமான பண்பு. பொதுவா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 16 செல்வத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் லட்சுமி தேவி. இந்த லட்சுமி தேவியை வணங்கி செய்யக்கூடிய பூஜை அதுவும் லட்சுமி தேவியாலேயே அருளப்பட்டதுங்கிறதுனால இந்த வரலட்சுமி பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த வரலட்சுமி விரத பூஜையை 2 வகையில செய்வாங்க. நம்ம என்னைக்கு வரலட்சுமி விரதமோ அந்த அன்னைக்கு முன்னாடி நாளே லட்சுமி தேவியை தயார்படுத்தி வீட்டினுடைய நிலவு படின்னு சொல்லுவாங்க, வாசற்படி, அந்த இடத்துல வச்சுட்டு அடுத்த நாள் காலையில ஆரத்தி எடுத்து லட்சுமி தேவியை வீட்டுக்குள்ள வரவேற்று அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு வரலட்சுமி பூஜை முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கு, இப்போ வரலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கே சாயந்தரம் லட்சுமி தேவியை தயார்படுத்தி வீட்டு வாசல்ல வச்சிருவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில மறுபூஜை செய்து அதற்கப்புறமா தான் வரலட்சுமி பூஜையை முடிப்பாங்க.
இன்னொரு விதம், வெள்ளிக்கிழமை காலையிலேயே வரலட்சுமி பூஜையை தொடங்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரமே அந்த பூஜையை முடிவு செய்யறது. இந்த ரெண்டு வகைகளையும் பூஜை செய்வாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. நீங்க ஒரு நாள் மட்டும்தான் பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலையில 6:30 to 7:30 நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி 8 to 9 நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க பூஜைகளை செய்யலாம். நான் சொன்ன மாதிரி நீங்க 2 நாள்ல இதை செய்ய போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை சாயந்தரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி சாயந்தரம் 6:30 to 7:30 நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள நீங்க லட்சுமி தேவியை தயார்படுத்தி உங்களுடைய வீட்டு நிலவுபடியில கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு சில பாடல்கள் பாடி ஆர்த்தி எடுத்துட்டு வந்துடணும். அடுத்த நாள் காலையில நான் சொன்ன 6 to 7:30லயோ இல்ல 8 to 9 நேரத்திலயோ நீங்க லட்சுமி தேவியை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து மனையில வச்சு பூஜைகளை செய்யணும். ஸோ அடுத்த நாள் காலையில அழைச்சிட்டு வர மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடி லட்சுமி தேவியை உள்ள அழைச்சிட்டு வந்து உங்களுடைய பூஜைகளை நீங்க தொடரலாம். அடுத்த நாள் சனிக்கிழமை ஆகஸ்ட் 9ஆம் தேதி மறுபூஜை செய்து, மறுபூஜைங்கிறதும் எப்படி பூஜை செய்யறோமோ அதே மாதிரி ஒரு குட்டி பூஜையா செஞ்சு ஆர்த்தி எடுத்து முடிச்ச பூஜையை நீங்க நிறைவு செய்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரைடே ஈவினிங்கே நீங்க நிறைவு செய்யறதுனாலும் பூஜையை நீங்க தாராளமா நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை எப்படி தொடங்கலாம் அப்படின்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நான் எப்பவும் சொல்றது போல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீங்க பூஜைகளுக்கு தயார் பண்ணலாம். இல்ல அப்படின்னா காலையில 6 மணிக்கு எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தி முடிச்சுட்டு பூஜை அறையில ஒரு மனை ஏற்படுத்தணும். அதாவது ஒரு சின்ன பலகையோ இல்ல ஒரு வாழை இலை மேல அரிசியை பரப்பி வச்சோ அதை வைக்கிறதுக்காக ஒரு இடத்தை நீங்க ஏற்படுத்தணும். ஒரு பலகை வைக்க போறீங்கன்னா அந்த பலகைக்கு மேல ஒரு சின்ன கோலம் போட்டு அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல செம்பால செய்யப்பட்ட ஒரு சொம்பு, இந்த சொம்பை தான் நம்ம கலசமா வைக்க போறோம். இந்த சொம்பு நீங்க தண்ணீரால நிரப்பலாம், இல்ல அப்படின்னா பச்சரிசியால நிரப்பலாம். தண்ணீரால நிரப்ப போறீங்க அப்படின்னா அதுல ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரி வாசனை பொருள்கள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, பச்சை கற்பூரம் இதெல்லாம். இதே நீங்க பச்சரிசியால அதை நிரப்ப போறீங்க அப்படின்னா பச்சரிசி, ஒரு லெமன், வெற்றிலை பாக்கு, ஒரு 1 ரூபா காயின், 2 ரூபா காயின் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாணயம், அப்புறம் மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் அதுக்குள்ள போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேல மாயிலை கொத்து வச்சுட்டு அதற்கு மேல மஞ்சள் பூசிய தேங்காய், குங்குமம் பொட்டு வச்சு மஞ்சள் பூசிய தேங்காய் வைங்க. மொத்தமா கலசம் அப்படிங்கிறது உங்களுக்கு தயாராயிடும். இந்த கலசத்தை அந்த பலகை மேல வச்சுதான் பூஜையை நீங்க தொடங்கணும். இந்த கலசத்தை நீங்க தேர்ஸ்டே ஈவினிங்கே கூட செஞ்சு வச்சு இந்த கலசத்தை கொண்டு போய் உங்களோட நிலவு படியில வச்சிடலாம். இதைத்தான் நீங்க லட்சுமி தேவியா வணங்க போறீங்க அப்படின்னா சில பேர் இந்த கலசத்துக்கு லட்சுமி தேவியினுடைய முகத்தை வச்சு புடவை கட்டி அம்பாள் மாதிரி அழகா அலங்காரம் செய்வாங்க. சில பேர் அம்பாளினுடைய அலங்காரம் தனியாவும் இந்த கலசம் தனியாவும் வைப்பாங்க. உங்க வீட்டுல என்ன வழக்கமோ அதன்படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறேன் அப்படின்னா கலசத்தை வச்சு மட்டுமே கூட வழிபாடு செய்யலாம். ஸோ அந்த தேங்காய்க்கு மேல ஒரே ஒரு ஜாக்கெட் விட்டு முக்கோண வடிவத்துல வைக்கணும். அது எதுக்காகனா லட்சுமி தேவிக்கு ஒரு கிரீடம் வைக்கிற மாதிரி அது ஒரு கணக்கு. ஸோ முக்கோண வடிவத்துல அதை வச்சுட்டு இந்த கலசத்தை தேர்ஸ்டே ஈவினிங்கே உங்களுடைய வாசல் நிலவுப்படியில கொண்டு போய் வச்சிடுங்க. இல்ல ஃப்ரைடே தான் பூஜையை தொடங்க போறேன் அப்படின்னா ஃப்ரைடே காலையில இந்த கலசத்தை தயார்படுத்தின உடனேவே அதை கொண்டு வந்து மனையில சேர்த்துடுங்க. இந்த கலசத்துக்கு நீங்க சந்தன குங்குமம் போட்டு வைக்கணும். மேல இருக்கிற தேங்காய்க்கும் குங்குமம் போட்டு நிச்சயமாக வைக்கணும். இதை வச்சதுக்கு அப்புறமா மறக்காம சைட்ல மஞ்சள்ல செய்யக்கூடிய மஞ்சள் பிள்ளையார் வச்சிருங்க. மஞ்சள் பிள்ளையாருக்கும் ஒரு சின்ன குங்குமம் போட்டு வைக்கணும். எந்த ஒரு வழிபாடுனாலும் அதுல விநாயகர் நிச்சயமாக இடம்பெறணும். இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா நீங்க செஞ்ச நெய்வேத்தியத்தை கொண்டு வந்து நீங்க வைக்கணும். என்னென்ன நெய்வேத்தியம் இதற்கு விசேஷமா செய்யலாம் அப்படின்னா பச்சரிசியில இட்லி செய்வாங்க, அப்பம் செய்வாங்க, அரிசியும் பாசி பருப்பும் சேர்த்து பாயசம் செய்வாங்க. இது ரொம்ப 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 விசேஷமானது. அது கூட சுண்டல் செய்யலாம். இந்த நைவேத்தியங்கள்லாம் நீங்க செய்யலாம். இதற்கெல்லாம் எனக்கு டைம் இருக்காது அப்படின்னா இதுல ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. அதுவும் டைம் இல்லைன்னா வழக்கம் போல நீங்க சக்கரை பொங்கல் செஞ்சு வழிபாடுகளை செய்யுங்க. நீங்க இதே சுவாமி படத்தை வச்சு வழிபட போறீங்க அப்படின்னா இந்த கலசத்துக்கு பதிலா அது வைக்க வேண்டிய அந்த மனையில அந்த ஸ்டாண்ட்ல நீங்க சுவாமி படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். இல்ல நான் எங்க பூஜை அறையில அந்த சுவாமியோட படம் எங்க இருக்கோ அப்படியே தான் நான் வழிபாடுகளை செய்ய போறேன் அப்படின்னா படத்துக்கே நேரா நீங்க மாலை சாத்தி படத்துக்கே நேரா நீங்க பூஜைகளை செய்யலாம். அதுவும் நல்ல வழிமுறை தான், அப்படியும் நீங்க செய்யலாம். நீங்க படம் வச்சு வழிபட்டாலும் சரி, கலசம் வைத்து வழிபட்டாலும் சரி, நிச்சயமாக ஒரு அரளிப்பூ மாலை சாத்தணும். கலசத்தை வைக்க போறீங்கன்னா கலசத்துக்கு கீழே ரவுண்டா இல்ல கலசத்தினுடைய அந்த கழுத்து பகுதியில அரளிப்பூ மாலையை சாத்திக்கோங்க. படம் வைக்க போறீங்கன்னா படத்துக்கு மேல அரளிப்பூ மாலை போட்டுக்கோங்க. நிச்சயமா அரளிப்பூ மாலை சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்து மந்திரங்கள்லாம் சொல்லி நீங்க தீபதூபம் காமிக்கணும். என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம், என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா லக்ஷ்மி தேவி நேரில் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுக்கும் பொழுது அவர் பாடினது கனகதாரா ஸ்தோத்திரம். அதுக்கு ஒரு கதை இருக்கு, அது ரொம்ப விசேஷமான பாடல். ரெண்டாவது மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம். இந்த அஷ்டோத்திரத்தை நீங்க பூக்கள் வாங்கி வச்சு அர்ச்சனை பண்ணி சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி டைம் இல்லைன்னா வெறும் அஷ்டோத்திரத்தை மட்டும் நீங்க படிக்கலாம். மூன்றாவதா அபிராமி அந்தாதி சொல்றது ரொம்ப விசேஷம். பொதுவா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 16 செல்வங்களை பற்றி பாடக்கூடியதுதான் அபிராமி அந்தாதி. சோ அது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா செல்வங்களின் அதிபதி லக்ஷ்மி தேவி. அதனால அபிராமி அந்தாதி சொல்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இவ்வளவு பெரிய ஸ்லோகம் சொல்ல உங்களுக்கு டைம் இருக்காது, ஏற்கனவே தெரிஞ்சதையே நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சிருந்தா சொல்லலாம். அம்பாளினுடைய ஸ்லோகம் என்ன தெரியுமோ அதெல்லாம் நீங்க சொல்லலாம். இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி ரெண்டு வரி குட்டி குட்டி ஸ்லோகங்களை சொல்லி சின்னதா வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி பயோ நமக. இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க 108 தடவை சொல்றதுன்னா அது ரொம்ப ரொம்ப பலன் வாய்ந்தது. இந்த ஒரு ஸ்லோகத்தை 108 தடவை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்க. இல்ல அப்படின்னா இன்னொரு ஸ்லோகம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் மகாதேவியைச்ச வித்மஹே விஷ்ணு பத்யைச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இது லக்ஷ்மி தேவியினுடைய ஒரு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லியும் நீங்க வழிபடலாம். சோ உங்களுக்கு எளிமையா வழிபடணும்னா குட்டி குட்டி மந்திரங்கள் சொல்லுங்க. இல்லைன்னா தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி தீபதூபம் காண்பிச்சு கடைசியாக ஆரத்தியும் காண்பிக்கணும். நீங்க மறுநாள் தான் பூஜை செய்ய போறீங்க, அதாவது சாட்டர்டே தான் இதை முடிக்க போறீங்க அப்படின்னா நீங்க சாட்டர்டே திருப்பியும் காலையில நான் சொன்ன மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வச்சு அன்னைக்கும் நீங்க மந்திரங்கள் சொல்லி அன்னைக்கு வந்து நீங்க குட்டி குட்டி மந்திரங்கள் மட்டும் சொன்னா கூட போதும். மறுபூஜை செய்து அதற்கப்புறம் ஆரத்தி காண்பிச்சு இங்க இருக்கக்கூடிய இந்த கலசத்துல நீங்க தீர்த்தம் வைக்கிறீங்க, தண்ணி வைக்க போறீங்க அப்படின்னா அந்த துளசி மாடத்திலேயோ இல்ல நீங்க கோவில்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்தல விருட்சத்திலேயோ கொண்டு போய் இந்த தண்ணியை சேர்த்தலாம். பக்கத்துல நதி இருந்தாலோ கிணறு இருந்தாலோ இந்த தண்ணியை அங்க நீங்க சேர்த்தலாம். அப்படி நீங்க அரிசி வைக்க போறீங்க அப்படின்னா கலசத்தோடு சேர்த்து அந்த லட்சுமி தேவியை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க வீட்டினுடைய அரிசி பானை இருக்கும்ல, அந்த அரிசி பானைக்குள்ள அந்த கலசத்தை நீங்க அப்படியே வைக்கணும். அந்த தேங்காவோட 2-3 நாட்கள் கழிச்சு அந்த தேங்காவை ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யறதுக்கு நீங்க உபயோகப்படுத்தலாம். பொதுவா பிரசாதம்னு எது வச்சாலும் அதுல இனிப்பு பண்டம் தான் செய்யணும். சோ அந்த தேங்காயில நீங்க ஒரு இனிப்பு பண்டமா ஒரு ஒப்புட்டோ இல்ல ஒரு அப்பமோ என்ன உங்களுக்கு அந்த தேங்காயில செய்ய தெரியுமோ அதை வச்சு நீங்க செஞ்சு சாப்பிடலாம். உள்ள இருக்கக்கூடிய அரிசிய நீங்க பிரசாதம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க அதில் சாப்பாடு செய்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பிரசாதமாக அதை படைக்கலாம். உள்ள இருக்கக்கூடிய அரிசி வந்து பிரசாதத்துக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். சக்கரை பொங்கல் அந்த மாதிரி இனிமையான ஒரு பிரசாதம் செய்து வழிபாடுகள் செஞ்சு நீங்க சாப்பிட பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்க அந்த லட்சுமி தேவியை அந்த அரிசி பானையில வைக்கிறது மூலமா என்னைக்குமே என்னுடைய வீட்டுல அரிசி தட்டுப்பாடு இல்லாம பஞ்சம் வராம நான் வாழணும் அப்படிங்கிறத வேண்டக்கூடிய விதமா தான் அந்த பானையில நம்ம கொண்டு போய் கலசத்தை வைக்கிறோம். அரிசியோட இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழமாகட்டும், வெத்தலை பாக்காகட்டும், மஞ்சள் ஆகட்டும், அதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை நீங்க ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். வெத்தலை பாக்கும் மஞ்சள் கிழங்கும் நீங்க உங்க வீட்டுக்கு யாராவது சுமங்கலி அழைச்சு அவங்களுக்கு நீங்க தாம்பாளத்துல வச்சு கொடுக்குற மாதிரி ஒரு தாம்பூலமாக ஒரு ஜாக்கெட் பிட்டோ 10 ரூபாவோ வச்சு சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்ல அப்படி யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க இல்ல பக்கத்துல அப்படின்னா அந்த வெத்தலை பாக்கையும் மஞ்சள் கிழங்கையும் அப்படியே நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. அது வாடினதுக்கு அப்புறமா பூஜை அறையில இருக்கிற குப்பைகளோட சேர்த்து அதை சேர்த்துக்கலாம். மஞ்சள் கிழங்க பத்திரமா பூஜை அறையிலேயே விட்டுருங்க. அடுத்தது அதுல இருக்கக்கூடிய 1 ரூபா 2 ரூபா நாணயம் நீங்க வச்சிருப்பீங்களா, அந்த நாணயத்தை உங்க வீட்டுல எந்த இடத்துல பணம் சேருமோ, பொதுவா எந்த இடத்துல பணத்தை நீங்க வைக்கிறீங்களோ ஒரு துணியில முடிச்சு போட்டோ இல்ல ஒரு தனி பர்ஸ்ல போட்டோ அந்த காசை மட்டும் தனியாக அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த இடத்தில் செல்வம் என்னைக்கும் குறையாமல் மென்மேலும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காசை நம்ம அந்த இடத்துல வைக்கிறோம். சோ 1 ரூபாவா இருந்தாலும் கூட அதை பத்திரமா ஒரு தனி துணியில முடிச்சு போட்டு அந்த இடத்துல வச்சிருங்க. அது காலத்துக்கும் அதே இடத்துல இருக்கட்டும். நீங்க அடுத்த வருஷம் வரலட்சுமி பூஜை செய்ய போறீங்கன்னா கூட அதே நாணயத்தை எடுத்து நீங்க யூஸ் பண்ணி பூஜை செய்யலாம். இல்லைன்னா புது நாணயம் எடுத்து யூஸ் பண்ணி அதையும் பழைய நாணயத்தோடு சேர்த்து அதே இடத்துல கூட வச்சிடலாம். சோ இந்த இடத்துல இப்படி வைக்கிறதுனால அந்த இடத்துல செல்வம் குறையாமல் இருக்கும் அப்படிங்கறதுதான் இது வைக்கிறதுக்கான தாற்பயம். அதே மாதிரி நீங்க வரலட்சுமி பூஜையை தொடங்கும் பொழுது சில பேருக்கு கையில கயிறு கட்டுற வழக்கம் உண்டு. அதாவது ஒரு கயிறுல 9 முடிச்சுகள் போட்டு, ஏன் 9 முடிச்சுகள் அப்படின்னா அஷ்டலட்சுமிகளோட வரலட்சுமியும் சேர்த்து 9 லட்சுமிகளாக கணக்கெடுத்து 9 முடிச்சுகள் போட்டு அந்த கயிறை நீங்க கலசத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கயிறை உங்களுடைய கையில கட்டி விட சொல்லி கையில கட்டிக்கணும். ஒருவேளை அதுல 9 முடிச்சுகள் போடுற வழக்கம் இல்லை அப்படின்னா நடுவுல ஒரே ஒரு முடிச்சு மட்டும் போட்டு அதுல ஒரு மல்லிப்பூ கோர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சும் நீங்க கையில அந்த கயிறை கட்டிக்கலாம். நீங்களா கட்டிக்கிட்டாலும் ஓகே தான். இல்ல உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருக்காங்கன்னா கட்டிவிட சொல்லலாம். உங்களுடைய கணவர் இருந்தா கட்டிவிட சொல்லலாம். ஸோ இந்த கயிறு கட்டுறதும் இதுல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சில பேருக்கு இந்த கயிறு வழக்கத்துல இருக்காது, சில பேர் வழக்கம் இருக்கும். நீங்க எப்படி இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்களோ அந்த வழக்கப்படி நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையில என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நானும் என்னுடைய குடும்பத்தினரும் என்னைக்கும் செல்வம் குறையாமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுமங்கலி பெண்கள் இந்த பூஜையை முக்கியமா செய்வாங்க. ஒரு சில பேர் தனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக தனலட்சுமியை வேண்டி பிரத்யேகமா இந்த பூஜையை செய்வாங்க. சில பேர் திருமணம் ஆகணுங்கிறதுக்காக பிரத்யேகமா இந்த பூஜையை செய்வாங்க. இந்த 3 பலன்களுமே இந்த பூஜையை செய்வது மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி நீங்க இந்த பூஜையை 3 நாள் செய்ய போறீங்க, நீங்க வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை செய்ய போறீங்க அப்படின்னா 3 நாட்கள்லயுமே நிச்சயமாக பிரசாதம் வைக்கணும். நிச்சயமா நீங்க ஆரத்தி எடுத்து தீபதூபம் காமிக்கணும். நீங்க 3 நாளுமே நிறைய பிரசாதம் பெருசா வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் ரொம்ப சிம்பிளா ஒரு பால் பாயசமோ இல்ல சும்மா பால்ல வெல்லம் போட்டோ ரொம்ப சாதாரணமா வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முக்கியமான பூஜை செய்யக்கூடிய அந்த நாள்ல மட்டும் ஒரு பெரிய பிரசாதம், ஒரு சக்கரை பொங்கலோ இல்ல நான் சொன்ன பிரசாதங்கள் ஏதோ ஒண்ணும் அதை நீங்க வச்சு வழிபாடுகளை செய்யலாம். மீதி 2 நாளும் சிம்பிளா ரொம்ப குட்டியான பிரசாதம் வச்சு சிம்பிளா வழிபாடை முடிஞ்சுக்கோங்க. ரொம்ப நேரம் அது செய்யணும்னு அவசியம் கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் முக்கியமான பூஜை செய்ய போறோம். இல்ல நான் ஒரே நாள்ல ஆரம்பிச்சு அன்னைக்கே முடிக்க போறேன்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த ஒரு பிரசாதம் வச்சா போதும். திருப்பி சாயந்தரம் செய்யற புனர் பூஜைக்கெல்லாம் பிரசாதம் தனியா தேவை கிடையாது. இந்த வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் எப்படி செய்யணுங்கிறத பத்தி இந்த வீடியோல நான் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிச்சயமா அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன். இதே மாதிரி வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ் அந்த விஷயங்களை பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.